மக்களவைத் தேர்தலில் கூட்டணி வைத்துள்ள பாஜகவும் அதிமுகவும் அரசு பணத்திலிருந்து எடுத்து வாக்காளர்களுக்கு லஞ்சம் கொடுக்கும் விதமாக திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக Murasoli நாளிதழ் குற்றம் சாட்டியிருக்கிறது. இதன் மூலம் இவ்விரு கட்சிகளும் ஜனநாயகத்தை துகிலுரிந்துவிட்டன என்றும் விமர்சித்துள்ளது.
காவி கட்சியும் ஆவி கட்சியும் கூட்டணி அமைத்துவிட்டன. ஆவியை காவி மிரட்டி பணிய வைத்துவிட்டது. அந்த மிரட்டலிலே ஆவிக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. அதிலே சுகம் காணுகிறார்கள். ஐந்து இடங்கள் காவிக்கு கொடுத்து விட்டார்கள் பேச்சுவார்த்தையின்படி. ஆனால் ஆவி கட்சியே பாஜகவுக்கு சொந்தம் போல்தான். தனி அமைப்பாக காட்டிக்கொண்டு ஆவி ஜம்பமாக தேர்தல் பணியை தொடங்கிவிட்டது. அந்த ஆவியே அவர்கள் கட்சியையும் காவியையும் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடப் போகிறது. அதற்கான நாட்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன என்று Murasoli தனது தலையங்கத்தை தொடங்கியுள்ளது. ஆர் எஸ் எஸ் வழிமொழிந்த காவி கட்சி பாஜக இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் மத்திய அரசை ஆளத் தொடங்கிய பிறகு இந்த நாடு என்ன மாபெரும் சாதனைகளை கண்டுவிட்டது என்றும் அந்த தலையங்கம் கேள்வி எழுப்பியுள்ளது. மதவாதத்தை முன்னிலைப்படுத்தி மக்களிடையே பிளவை உருவாக்கி மத சிறுபான்மையினரை அந்நியப்படுத்தி அடுத்த தேர்தலை நெருங்கிவிட்ட நிலையில் பாஜகவுக்கு நம் நாட்டு ஏழ்மையும் விவசாயிகளின் நிலைமையையும் நினைவுக்கு வந்தன என குறிப்பிட்டுள்ளது. விவசாயிகள் போராடிய போது மத்திய அரசின் கண்களுக்கு அவர்கள் தெரியவில்லை. ஆனால் தற்போது விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என அறிவித்துள்ளனர் என்றும், அதிலும் கூட அந்த உதவித்தொகையை பெறுவோருக்கான வரையறை குழப்பமாகவே உள்ளது என்றும் Murasoli சுட்டிக்காட்டியுள்ளது. உண்மையாகவே இவர்கள் விவசாயிகளுக்கு செய்ய வேண்டும் என்று கருதியிருந்தால் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டே திட்டமிட்டு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் விவசாயிகள் பயன்பெறும் தொடர் திட்டத்தை அல்லவா வகுத்திருப்பார்கள் என்றும் தெரிவித்துள்ளது. மக்கள் இவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை, நிராகரிக்கிறார்கள். ஆகவேதான் அரசாங்க பணத்தை கொண்டு வாக்குகளுக்கு தரும் உத்தியாக மத்திய பாஜக அரசு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்க முன்வந்துள்ளது என்றும் Murasoli விமர்சித்துள்ளது. சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்கும் நிலையில் இல்லை என்பதால் பகிரங்கமாக அரசின் பணத்தை சட்டப்பூர்வமான லஞ்சமாக நாட்டு மக்களுக்கு வழங்க தொடங்குவதன் மூலம் ஜனநாயகத்தை துகிலுரிந்து விட்டார்கள் என்றும் Murasoli கடிந்து கூறியுள்ளது. இதையெல்லாம் பார்த்து கொண்டு ஆவி கட்சி அதிமுக பேசாமல் இருக்குமா என கேள்வி எழுப்பியுள்ள Murasoli இதற்கு முன் அதிமுக செய்த ஊழல்களை பட்டியலிட்டு காட்டியுள்ளது.
இவர்களின் நிறுவனர் கடாமார்க் சாராயம் அடைக்கப்பட்ட பாட்டிலுக்கு ஒரு ரேட், லேபிளுக்கு ஒரு ரேட், மூடிக்கு ஒரு ரேட் என்று ஆரம்பித்து லஞ்சத்தை வளர்த்தெடுத்த பொன்மனச் செம்மல். அதற்கு பின் வந்த அம்மா லஞ்சத்தில் புரண்டார். ஊழலுக்கென்றே அவர் முதன் முதலில் சிறை சென்று மீண்ட சிந்தனை செல்வி. வழக்குகளின் முடிவில் குற்றவாளி என்று தீர்ப்புரைக்கப்பட்டது. ஆனால் அவர் அப்போது மரணமடைந்து விட்டார். குற்றவாளி என்று ஆவணங்களில் உள்ளது. இவருக்கும் மெரினாவில் நினைவு சின்னம் அமைத்துள்ளனர் என அதிமுகவின் ஊழல் வரலாறுகளை Murasoli கோடிட்டு காட்டியுள்ளது. அந்த சிந்தனை செல்வி மரித்தபோது அடுத்து இப்போதுள்ள வாரிசுகள் ஆட்சிக்கு வந்து செய்யும் ஊழலை மக்கள் அறிந்து வைத்திருக்கின்றனர். இவர்கள் கொள்ளையர்களின் பதுக்கல் பொருட்களையே கொள்ளை கொண்ட அலிபாபாவின் ஆட்கள் அல்லவா என்றும் Murasoli கூறியுள்ளது. பொங்கல் பரிசாக ஆயிரம் ரூபாய் குடும்ப அட்டைகளின் மூலம் வழங்கினார்கள். அதைத் தொடர்ந்து அறுபது லட்சம் குடும்பங்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தையும் தொடங்கிவிட்டார்கள் என குறிப்பிட்டுள்ள Murasoli, இந்த வறுமைப்பட்ட மக்கள் இப்போது இவர்களுக்கு தெரிய காரணம் என்ன என்றும் கேள்வி எழுப்பியுள்ளது. தேர்தல் நேரத்தில் வாக்குகளை பெறுவதற்கான ஓர் உத்தியாக இத்திட்டத்தை அரசு பணத்தின் மூலம் அதிமுக நிறைவேற்றிக் கொள்கிறது என்றும் குற்றம் சாட்டியுள்ளது. மத்திய பாஜக அரசும் மாநில அதிமுக அரசும் இதன் மூலம் ஜனநாயகத்தின் துகிலுரிந்த துச்சாதனர்கள் ஆகிவிட்டார்கள் என்றும் Murasoli விமர்சித்துள்ளது. சட்டப்பூர்வ பொது பணத்தை கொள்ளையிட்ட இந்த மகாராசர்களை நாடு புரிந்து கொண்டு விட்டது என்றும் அவர்கள் எல்லாவற்றையும் இழக்கின்ற காலம் சமீபித்துவிட்டது என்றும் Murasoli தலையங்கம் தெரிவித்துள்ளது.